வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல பொது தமிழ்ல 45 நாள்ல படிச்சு முடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்டடி பிளான் தான் போட்டிருக்கோம். அதுவும் சிலபஸ் வைஸா புது புக்ல இருந்து 6th இருந்து 10th வரைக்கும் சிலபஸ்ல இருக்கிற டாபிக்கை மட்டும் எடுத்து உங்களுக்கு டெஸ்டா கொடுக்க போறோம். முதல்ல நோட்ஸ் உங்க கையில கொடுத்துட்றேன், அதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனாவே போதும், ஈஸியாகவே 100க்கு 100 வாங்கிட முடியும். இது டெய்லியும் எப்படி நோட்ஸ் கொடுப்பன்றதுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சிலபஸில் நம்மளுடைய புது சிலபஸில் யூனிட் 2ல வந்து பாருங்களேன், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் யூனிட் இயல் 1ல புக் பேக்கில் இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எங்க பாருங்க, கீழ்காணும் சொற்களில் உள்ள எழுத்துக்களை கொண்டு புதிய சொற்களை உருவாக்குதல், அதை தான் நாங்கள் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இயல்லையும் 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதை Group 4 தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். இதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனாவே போதும், ஈஸியாகவே இருக்கும். புரியுதுங்களா? சரிப்பா, என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு, இந்த நோட்ஸை எப்படி நான் போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ண போகிறோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு தோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சா மட்டும்தான் நான் வந்து குரூப்பில் சேர்த்துட்டு அதில் போடுற லிங்க்கெல்லாம் ஓப்பன் ஆகும், சரிங்களா? நீங்கள் அப்படியே குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற லிங்க் வந்து ஓப்பன் ஆகாது. அதுக்காக தான் ஒரு முறை நம்ம நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அப்புறம் கூட டெலீட் பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயமாக புது சிலபஸுக்கு புது புக்கு 6th 12th வரைக்கும் படிச்சு தான் ஆகணும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, இயல் 1 6th புக்கில் இயல் 1ன்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்க. அதில் இலக்கணம், இலக்கியம், உரைநடை எல்லாம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோமே, இப்போ மணிமேகலை அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மணிமேகலையில் பாட்டு கொடுத்து வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா? இப்போ புறநானூறுன்னு இருக்குது, அதில் ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அப்படின்னா நீங்கள் அந்த பாடல் படிக்க வேணாம், மணிமேகலை இருக்கிற பாடல் படிக்க வேணாம். ஆனால் அதுக்கு பதிலாக அந்த மணிமேகலைன்ற சாப்டரில் இருக்கிற பிரித்து எழுதுக, அப்புறம் சேர்த்து எழுதுக, எது சொல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், கோடிட்ட இடங்கள் நிரப்புக, அப்புறம் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இதை தாங்க படிக்கணும். இப்போ உங்களுடைய கோணமே மாற்றி படிக்கணும். முன்னாக்கான் பாடல் படிப்போம், இப்போ பாடலை விட்டுட்டு புக்குக்கு பின்னாடி இருக்கிற கொஷின்ஸை படிக்கணும். புரியுதா நான் சொல்கிறத? இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் இது மாதிரி தேடி தேடிலாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இயல் 1, இயல் 1ல் நம்ம சிலபஸில் என்னென்னலாம் கவர் ஆகுதோ அதை உங்களுக்கு நோட்ஸாக எடுத்து கையில் கொடுத்துட்றேன். அதை படிச்சுட்டு அதுக்கு நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எழுதுனாவே போதும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ புரியுதா மெத்தேட் என்ன புரியுதுங்களா? இது நான் வந்து டெய்லியுமே வைக்க போகிறேங்க. இன்னைக்குலேருந்தே ஸ்டார்ட்டு 25/12/2024 இன்னைக்கு 6th இயல் 1ல் உங்களுக்கு சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ப்ரூஃபே காட்டுறேன் எந்தெந்த டாப்பிக்லாம் சிலபஸில் கவர் ஆகுதுன்றது நோட்ஸே இந்த பிடிஎஃபாக வச்சுருக்கேன். அது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு எண்டில் சொல்கிறேன், கவனிங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நாளைக்கு 26/12/2024 அன்னைக்கு இயல் 2 இருக்கும், சரிங்களா? நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நோட்ஸ் முன்னாடி அமைச்சிடுவேன். ஒன் டைம் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதலாம், ஓகேவா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ 6th புக்குனா மொத்தம் 9 இயல், ஒரு நாளைக்கு ஒரு இயல்னு 9 நாள் நடக்குங்க. இப்போ நாங்கள் என்னன்னா நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இதற்கான நோட்ஸ் இப்போது 3/1/2025 அன்னைக்கு நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் போட்டு தான் கொடுப்போம், ஓகேவா? நீங்கள் அதில் வெப்சைட்டில் போயிட்டு படிச்சுக்கணும், படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிக்கணும். இப்போது எனக்கு என்னென்னா 6th book ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா இதை எல்லாத்தையும் சேர்த்து பிடிஎஃபாக உங்கள் கையில் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பிரிண்ட்டு போட்டுப்பீங்களோ இல்லை எழுதி வச்சுப்பீங்களோ, சரிங்களா? நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன் சார் முதல்லயே 6th ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் டெஸ்ட் வைக்கலாமேன்னா, நீங்கள் எப்படி படிக்க போகிறீங்களோ அந்த மாதிரி தான் நம்ம டீமும் புக்கை படித்து அதுக்கு எது எது தேவையோ அதை எடுத்து கொடுக்க போகுது, புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லியுமே முன்னாடி உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவோம், ஆன்லைனில் இருக்கும், படிச்சுக்கலாம், டெஸ்ட் எழுதிக்கலாம். மொத்தமாக 6th புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துருவோம், ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து 4/1/2025 அன்னைக்கு 7th book start ஆகிடும், இயல் 1 அப்படியே 9 நாள் நடக்கும், சரிங்களா? இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திங்கக்கிழமை ஷெடியூலே இருக்காது. ஏன்னா திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடல் டெஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக கொஷின் எடுக்கிறவங்க எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கொஷின் இருக்கும். அதனால் அன்னைக்கு இந்த டெஸ்ட்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க ஃபுல் டெஸ்ட் மட்டும்தான். எப்போ ஃப்ரீயாக இருக்குங்களோ எழுதிக்கலாம், 100 கேள்வி, புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த ஷெடியூலில் திங்கக்கிழமை இருக்காது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? மொத்தம் 45 நாளைக்கு 45 டெஸ்ட்டு அப்படி சொல்லலாம். ஏன்னா திங்கக்கிழமை இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து 45 டெஸ்ட்டு போட்டிருக்கேன் 10th book வரைக்கும். என்னப்பா 10th வரைக்கும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு நம்ம 10th book வரைக்கும் முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் 11th 12th சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நான் 14/2/2025க்கெலாம் முடிச்சிடுவோம். ஓவராலாக நமக்கு ஒரு தெரிஞ்சிடும் இதுதான் இவ்வளோதான் அப்படின்றத. அப்போ 11th 12th unit வைஸாக படிக்கலாமா இல்லை முக்கியமானதை மட்டும் செலக்ட் பண்ணி படிக்கலாமான்றதை அப்போ சிந்திச்சுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? இது அங்கே பிளானு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து இப்போ இன்னைக்கான நோட்ஸ் வந்து நான் குரூப்பில் கொடுத்துட்டேன். சரிங்களா? எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புக் பேக் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு உதாரணத்துக்குங்க இங்கே பாருங்களேன், 6th new புக்கில் புக் பேக்கில் இருக்கும். கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்கு விடை தருக அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் மொத்தம் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பேட்டர்ன் எங்கே இருக்குதுன்னா நம்ம சிலபஸில் இருக்குங்க. எங்கன்னா யூனிட் 5 எடுத்துங்க, நம்ம சிலபஸில் வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்வி கேட்க போகிறாங்க. அதில் முதல் பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள பத்தியிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது நம்ம மாடல் டெஸ்ட்லையும் பார்த்தோம். இதில் 5 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த கேள்வியை கூட அப்படியே 5 மார்க்காக கேட்கலாம். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டடி பிளானை போட்டிருக்கோம். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அடுத்தது பாருங்க, இதே இயல் 1ல் புக் பேக்கில் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கொடுத்துருப்பாங்க. இதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்குங்க. யூனிட் 4ல் வந்து கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டு அதில் சம் டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்களேன், தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னு இருக்கா, அதுக்கு ரிலேட்டடாக இயல் 1ல் இருக்கு. இங்கே பாருங்க, இன்டர்நெட் இணையதளம், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் சர்ச் இன்ஜின் அப்படின்னா என்ன அப்படின்றத கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் முக்கியமாக என்னன்னா கொஞ்சம் கவனிங்களேன். இப்போ இந்த சிலபஸ்லேயே எங்க பாருங்க, சர்ச் இன்ஜின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க இல்லையா, அது இயல் 1ல் இருக்கு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இவ்வளோதாங்க. சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, யூனிட் 7ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுல 15 கேள்விகள் கேட்க போறாங்க. அதுல வந்து பாருங்களேன், பாவலரு பெருஞ்சித்திரனார்னு கொடுத்துருப்பாங்க, பாவலர் பெருஞ்சித்திரனார், அதுக்கப்புறம் பாவனர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ பாவேந்தர், சாரி பாவேந்தர். இந்த பாவேந்தர்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா 6th இயல் 1ல் புக்கில், நியூ புக்கில் இயல் 1ல் நூல்வெளியில பாருங்களேன், பாவேந்தர் பாரதிதாசன்றது இங்கேயே கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த பாரதிதாசனை மட்டும்தான் அப்படி கொடுத்துருக்காங்க, அவருடைய சிறப்பு பெயரை. புரியுதுங்களா? ஸோ அதுக்கான நோட்ஸ் கொடுத்துட்டேன். இது படிச்சாவே போதும், வேற எதுவும் படிக்க வேணாம். அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனார் பற்றி இயல் 1லயே இருக்கு, அதற்கான நோட்ஸும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த 2 பேர் தான் இந்த யூனிட் 7ல் இருக்கிற டாபிக் கவர் ஆகுது. அதில் 6th new புக்கில் இயல் 1ல். புரியுதா? ரைட்டுப்பா. ஸோ அதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இதுலேயே புக் பேக்லேயே வந்து பிறமொழி கலப்பு, அதாவது பிறமொழி இல்லாத சொற்களை எழுத சொல்கிறாங்க. சரிங்களா? இது எங்கன்னா யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு 5 கேள்விகள் இருக்காங்க. சரிங்களா? அதில் பாருங்களேன், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிந்து எழுதுதல், அதைத்தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. 2 கேள்வி இருக்கு. மேபி இந்த 2 கேள்வியும் அப்படியே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டுங்க, இதுதான் இன்ட்ரோலேயே சொன்னதானே, புதிய சொற்களை உருவாக்குதல், அதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சொல்லும் பொருளும் இருக்குது. சொல்லும் பொருளும் ஆஸ் யூஷுவல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும், அதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பாருங்களேன், எங்கே பாருங்க, யூனிட் 2ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பாருங்களேன், இப்போ இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு பல சொல் இருக்கு, கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு பல சொல் கொடுத்துருக்காங்க. இதுதான் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த நாலுத்தையும் கொடுத்துட்டு அதுக்கு மீனிங் என்னன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுவும் நமக்கு இருக்குது, அதையும் நான் பிரித்து கொடுத்துட்டேன். இந்த தமிழ் எண் அறிவோம்ன்றத போன குரூப் 4ல கூட சிலபஸில் இது பேர் கிடையாது, ஆனால் அடிக்கடி கேட்பாங்க. மேபி இந்த எக்ஸாம்லேயே கேட்க வாய்ப்பு இருக்குன்னு அதையும் கொடுத்துட்டேன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா புக் பேக். புக் பேக் கட்டாயமாக இருக்குதுங்க. இது பாருங்களேன், நம்முடைய சிலபஸ் யூனிட் 2ல கோடிட்ட இடங்களை சரி நிரப்புகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்களே படிச்சுங்க. அதில் புக் பேக் வந்துடுது, அதையும் இதோ பாருங்க பர்ஃபெக்டாக கொடுத்துட்டேன். சரிங்களா? இயல் 1ல மொத்தம் 19 கொஷின், கோடிட்ட இடங்கள் நிரப்புக ஒரு 2-3 கொஷின், 22 இருக்குதுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதான் ஒரு நாள் ஷெடியூல். புரியுதுங்களா? ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நம்ம டீம் உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு இயலாக எடுத்து நம்ம சிலபஸில் இதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அந்த டேட்டாவை மட்டும் எடுத்து உங்கள் கையில் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் டெய்லியும் அந்த படிச்சுட்டு டெஸ்ட் எழுத போகிறீங்க. இதாங்க பிளான். புரியுதா? இதான் டெய்லி ஷெடியூலு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ Telegram குரூப்புக்கு நான் லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். இது வந்து ஒரு டெமோ நோட்ஸ் தான். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு யூனிட்டுக்காக கொடுக்கறது ரொம்ப சிரமங்க. ஆனால் நாங்கள் 6th book ஃபுல்லாக சேர்த்து உங்களுக்கு பிடிஎஃபாக தரேன். இப்போதைக்கு இப்போ 9 நாள் கழிச்சு தரேன். ஓகேயா? தெளிவாக சொல்லிட்டேன், நான் குழப்பவே இல்லை. ஓகேங்களா? இன்னைக்குலேருந்து 9 நாள் கழித்து ஃபுல் நோட்ஸ் 6th book கொடுக்குறேன். இப்போதைக்கு டெய்லியும் இயல் 1க்கு ஆன்லைனில் நோட்ஸ் கொடுத்துட்றேன், அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துட்றேன். உங்களுக்கு தெரியலனா கூட குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயே தெளிவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அட்மின் நம்பருக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா 944ன்னு அட்மின் நம்பர் கேட்டால் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெறும் 45 நாளுங்க.
ஈஸியாக 6th 10th வரைக்கும் படித்து முடிச்சிடலாம். நான் படிக்கலாம் அப்படின்னு நான் பிளான் போட்டிருக்கவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியும் புக்கு படிச்சு தான் ஆகணும், புது புக்கு. அதை நாங்கள் செலக்ட் பண்ணி நம்ம டீம் கொடுக்க போகுது, அதை படிச்சுட்டு போயிடுங்க. அப்படி தான், புரிஞ்சிச்சிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.